ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் அன்பு நேயர்களே இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பழங்கள் தான் பார்க்க போகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி பலன்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் ஒரு இருபத்தேழு நாட்கள் இந்த சுக்கர பயிற்சி நடக்கப்போகுது இதுவரைக்கும் மேசராசி இருந்த சுக்கர பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராட்சியில் பயிற்சியாகிறார் அதை பற்றி விரிவாக சொல்ல போகிறோம் அவர் இருக்கிற இடம் அவருடைய பார்க்கும் இடம் என்னுடைய பலாபலங்கள் எல்லாமே சொல்ல போகிறோம் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாராயணன் வணக்கிறேன் ஓம் குரு பேருமே நற்பவே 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 ஓம் காஞ்சி வித்மிகே சாந்த ரூபாய தேமகே தன்னோ சந்திரசிங்க பிரஜோதியாத் என்னுடைய ஆத்மாஜரன் மகா ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசிந்த தேமகே தன்னோ அகோர பிரஜோதியாத் என்னுடைய உபாசனன் மகா ஓம் மகிஷத் பஜாகி வித்மகே சண்டக்தாய் தன்னோ வாராகி பஜோதியா பொதுவாக சுக்கரன் அந்த ரிஷபராசியில் வந்து அமர்கிறார் அதனுடைய பொது பலன்களை இப்போ பார்க்கலாம் இதுவரைக்கும் மேசராசியில் செவ்வாய் பகவானுடைய வீட்டில் இருந்தார் செவ்வாய்க்கும் சுக்கரனுக்கும் அவ்வளோ ஒன்றும் சரியாக வராத ஒரு விஷயம் அப்போது சுக்கரனால் ஏற்படக்கூடிய எல்லாமே கொஞ்சம் போச்சு தடைப்பட்டது திருமண தடை சுபகாரிய தடை பெண்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் வராமல் போனது பெண்களின் முன்னேற்றம் பாதிக்கப்பட்டது இதெல்லாமே நடந்தது ஆனால் இப்பொழுது சுக்கரன் தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து அமர்கிறார் அங்கேருந்து அமர்ந்து அவர் ஏழாம் பார்வையாக விரச்சிகராசியை பார்க்கிறார் அப்போ இதனால் என்னென்ன பொது பலன்கிறப்பட போவதா சொல்லப்போம் அந்த வகையில் பார்க்கும் பொழுது சுக்ரன் ரிஷவராசியில் வந்து அமர்ந்தவுடன் தன்னுடைய சொந்த வீடு எப்பவுமே சொந்த வீட்டில் இருக்கிறதா நல்ல பலன் கொடுப்பாங்க மரங்களை வாரி வழங்குவார்கள் அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிறைய பெண்களுக்கு சம்பந்தமட்டான தொழில்கள்லாம் செழித்து ஓங்கும் பெண்களால் முன்னேற்றம் அடையும் பெண் கல்வி நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து சேரும் அது இல்லாமல் பெண்கள் சிறுமிகள் கூட எடுத்துக்கலாம் இப்போ நிறைய பாதிக்கப்படுறாங்க இல்லையா அதெல்லாமே இப்போது வரும் காலங்களில் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் குறையும் குறையக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுது அப்போது அந்த எண்ணத்தை மாற்றி விடுவார் அதுதான் முக்கியம் ஏன் ஒரு ஒருத்தர் தவறு செய்கிறாருன்னா எண்ணம் தான் அந்த எண்ணம் மனதில் வந்தோன்னா தவறு செய்ய தூண்டுது அந்த தவறை திருத்தி திருந்துடுவாங்க டக்குன்னு ஒரு செகண்டில் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சி அந்த விஷயத்தில் தவறு செய்யக்கூடிய விஷயத்துலேருந்து ஒதுங்கிடுவாங்க அதுதான் இப்போது உள்ள சொக்க பேச்சில் நடக்கப்போகுது அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை வந்து போகுது எல்லாருக்கும் பொண்ணு ராசிக்காரங்க வரப்போகுது வீட்லையும் சரி நாட்டிலையும் சரி நல்ல செழிப்பான முன்னேற்றங்கள் வந்து அமையும் போகுது அரசாங்கத்தார் வந்து வழியை வந்து உதவிகள் பண்ணுவாங்க மக்களுக்கு உதவி செய்வாங்க அவங்களுடைய அந்த வழங்குதலால் மக்கள் முன்னேற்றம் அடைவாங்க அரசாங்க செலவுகள்லாம் கிடைக்க போகுது இதில்லாமல் போர் மூலம் அபாயம் இருந்தால் அது தள்ளி போகும் அதுதான் தள்ளி போயிடும் கண்டிப்பாக பேச்சுவார்த்தையில் முடியும் இல்லைனாக்கா இப்போ அப்படின்னு நினைக்க தோறும் இது மாதிரிலாம் நடக்கும் அது இல்லாமல் அவர் விருச்சிக ராசியை பார்ப்பதால் செவ்வாய் இல்லையா என்றது படை தழுவிதான் இருந்தாலும் அவர் நேரடி பார்வையாக பொழுது அந்த விருச்சிக ராசி பார்க்கும்போது செவ்வாய் பகவான் அந்த வீட்டுக்குரியவர் சிறு சிறு சலசலப்புகள் சண்டை செல்கள் வந்து நீங்கிவிடும் வந்து தடைபட்டு நீங்கிவிடும் அதுதான் நடக்கப்போகுது சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் வரும் சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரும் எல்லாமே சரியாயிடும் காவல்துறை எல்லாமே பலப்படும் கொஞ்சம் திருத்தி அமைப்பாங்க காவல்துறையில் இந்தெந்த குறைகள் இருக்குது இராணுவ துறையில் இந்தெந்த குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நீக்கி மாநில அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் சரி இதில் தலையிட்டு அந்த அவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு அவங்க அவங்க இது பண்ணுவாங்க அதிகாரம் வழங்குவாங்க இதெல்லாமே நடக்கும் இதெல்லாம் நடக்கிறதுனால இந்த சுக்கர பயிற்சி எல்லா வகையிலுமே ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பன்னெண்டு ராசியை போய் பார்க்கலாம் நேர்களே இந்த சுக்கர பயிற்சியால் சுக்கரன் உங்கள் ராசியில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் பயிற்சியாக இருக்கார் அவர் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போது இரண்டாம் இடத்தில் சுக்கரன் இருந்து எட்டாம் இடத்தில் பார்வை செய்கிறார் என்னுடைய பலன்கள் என்று தான் பார்க்க போகிறோம் இது வந்து சுக்கர பயிற்சி மட்டும்தான் சுக்கரனை வச்சு தான் சொல்ல போகிறோம் இது பொது பலன் இதை வந்து நீங்கள் உங்கள் சுய ஜாதகப்படி நடக்குதுன்னு எடுத்துக்க வேணாம் அவங்கவுங்க சுய ஜாதகப்படி அவங்க தசாபக்தி மாதிரி பலன்கள் மாறுபடும் அது நீங்கள் பார்த்து அதை தெரிஞ்சுக்கணும் இது வந்து பொதுவான பலன் தான் இதில் சரியாகவும் இருக்கும் சில பேருக்கு வராமல் போகலாம் ஆனால் நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தான தர்மங்கள் இதெல்லாம் நீங்கள் அவசியம் செஞ்சு தான் ஆகணும் இது செஞ்சிட்டாலே அந்த பலன்கள் கெழிவன் குறைஞ்சி நட்புல ஏற்படும் அந்த வகையில் பார்க்கும் போது இப்போது மேசராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறனால தடைப்பட்ட வருமானங்கள் வந்து சேரும் மேசராசிக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சீராகும் பெண் வழி தொடர்பு மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும் திருமண காரியங்களை முன்னின்று நடத்தலாம் சுபகாரிய முயற்சி பலிதமாகும் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்று விளங்குவீங்க நல்லா படிக்கக்கூடிய அம்சமாக இருக்கும் இது வரைக்கும் மார்க் வாங்காமல் இருப்பீங்க இப்போ மார்க் வாங்குவீங்க அரசியல் சமூகம் சினிமா இதை சார்ந்தவங்க எல்லாமே கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும் அவங்களுக்கு ஒரு ஸ்டெப் மேலே போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக வரும் அடுத்தாக அவர் எட்டமடத்தை பார்க்குறனால ஆயில் பயம் போயிடும் சுக்கரன் வந்து எட்டமடத்தை பார்க்கும்போது அவர் கண்டிப்பாக ஆயில் பயம் போய் கண்டங்கள் விலகி ஆயில் ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க அடுத்ததாக திடீர்னு சில சந்திப்புகள் ஏற்படும் பழைய சினைகளில் பார்க்குறது பிரபலங்கள் தொடர்பு ஏற்பட்டு விலைக்கு போயிருக்கலாம் உறவுக்காரங்க நட்புக்காரங்க தொடர்பு ஏற்பட்டு விலகி போயிருக்கலாம் அவங்களாமே மீண்டும் வந்து சேர்ந்து அந்த மாதிரி ஒரு திடீர் சந்திப்பை நிகழ்த்தி காட்டுவாங்க அது மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும் அது இல்லாமல் திடீர் பண வரவு வரும் அது எங்கேருந்து வரும்னு தெரியாது நீங்கள் ஏற்கனவே உதவி பண்ணியிருக்கலாம் அவங்க வந்து உதவி பண்ணலாம் இல்லைன்னா அவங்க அவங்க மேலே நல்ல மதிப்பு வச்சுருக்கவங்களா இருப்போம் அவங்க வந்து தானாக வந்து வெளியை வந்து உதவி பண்ணுவாங்க இது அவங்களுக்கு சமயத்துக்கு கேட்ட உதவி ஒத்தாசைகள் கண்டிப்பாக கிடைக்கும் எல்லாமே நடக்கும் இதை செய்யக்கூடிய இறை பார்க்கும் பொழுது இந்த மேசராசக்காரங்களை பொழுது முருகன் வள்ளி தெய்வம் கூடிய முருகப்பெருமானை வழிபடணும் அதில் வள்ளி வள்ளி தான் அந்த சுக்கனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறாங்க எப்படி சுக்கரனுக்கு மகாலட்சுமி தேவதையோ அதே மாதிரி வள்ளியம்மையும் அதிதேவதை தான் அப்போ வள்ளியை நீங்கள் இந்த காலத்தில் வழிபடணும் மேசராசியில் பிறந்தவங்க வள்ளியம்மையை வழிபடணும் அப்போது முருகரோடு தான் சேர்ந்து இருப்பாங்க அப்போது அந்த வள்ளி தேவசேனாபதியை வணங்கி வரலாம் பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையில் வணங்கி வர்றது ரொம்ப விசேஷமான நற்பலனை கொடுக்கும் அது இல்லாமல் தான தர்மங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா விபத்தில் அடிபட்டவங்களுக்கு காயங்களுக்கு உடனே தக்க நடவடிக்கை எடுக்கிறது அவங்களை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்கறது மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கறது உங்களால் மொழியினா கூட பல பேரோடு சேர்ந்து உதவி செய்வது இதெல்லாமே தான தர்மங்களாக சொல்லப்பட்டுருக்கு இதெல்லாம் செஞ்சினாலே உங்களுக்கு இந்த சுக்கர பயிற்சியால் நல்ல பலன்கள் தான் ஏற்கப்போகுது ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கர பயிற்சி மேசராசிக்காரங்களுக்கு நல்ல பண வருவாய் தந்து குடும்பத்தில் நல்ல அமைதியை தந்து சுபகாரிய முயற்சியை நடத்தி வைத்து திடீர் சந்திப்பு திடீர் பண வரவுகளை கொடுத்து உங்களை திக்கு முக்காட வைக்கப் போகிறது அதுதான் உண்மை அப்போது எல்லாமே நீங்கள் நல்லபடியாக இந்த சுக்கர பயிற்சியிலேயே அனுபவிக்க போகிறீங்கன்னு சொல்லி எல்லா நலமுறை பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ரிசபராசினியர்களை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி பலம் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் பார்க்கும்பொழுது சுக்கரன் வந்து உங்கள் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார் அங்கேருந்து ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார் உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார் அப்போ இதனால் என்னென்ன பலங்கள் ஏற்பட போகுதான் இப்போ விரிக்க விரிவாக பார்க்க போகிறோம் சுக்கரன் உங்கள் ராசியில் வந்து அமர்ந்திருக்கனால இது நாள் வரைக்கும் உங்களுடைய முகம் பொலிவு இழந்து இருக்கும் ஒரு டல்லாக என்னப்பா டல்லாக இருக்கே என்னம்மா இப்படி இருக்க அப்படி கேட்பாங்க இல்லையா அதெல்லாம் கண்டிப்பாக போயிடும் சுக்ரன் உங்கள் ராசியில் வந்து உட்கார்ந்தால் உடனே உங்கள் முகம் பிரகாசமடையும் மற்றவங்க பார்க்கும்போது என்ன என்னாச்சு உனக்கு முகம் நல்லா தேஜஸாக இருக்கே பிரகாசமாக இருக்கே சூப்பராக இருக்கே இப்படி தான் சொல்லுவோம் அது கண்டிப்பாக நடக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சுக்கரன் வந்து உங்கள் ராசியில் உட்கார்னால சுறுசுறுப்பாக இருப்பீங்க எந்த வேலையாக இருந்தாலும் எடுத்து போட்டு செஞ்சோம் இதனால் வரைக்கும் ஒரு சோம்பீர்த்தனமா அது செய்யக்கூடாது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பீங்க சுக்கரன் வந்து அமர்ந்தவுடன் ரிஷபராசிக்காரங்க எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வாங்க இன்னும் வேலை பார்க்க உங்கள் வேலை அவங்க தெரிஞ்சவங்க உறைஞ்சவங்க வேலை கூட எடுத்து போட்டு செய்வீங்க இப்படிலாம் பண்ணுவீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும் கணவனைக்குள்ளே ரொம்ப அணிவனையும் ஏற்பட்டுடும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க எல்லாமே நடக்கும் இது குடும்பத்தை மட்டும் இல்லை நட்பு உறவு வகையிலுமே நடக்கும் ஒத்தரொத்து அன்பாக ஆதரவாக இருப்பீங்க இப்போ நேற்று வரைக்கும் சண்டை போட்டுனாங்க பாருங்கள் இப்போ கூட்டினாங்க அப்படி தான் சொல்லுவாங்க இது மாதிரிலாம் நடக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ராசியில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் தேடி வரும் உங்களை முகம் பிரகாசம் மனிதில்ல முகம் பிரகாசம் மனித அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க முன்னோர்கள் பெரியவங்க முன்னோர்கள் சொல்லிட்டு அதெல்லாமே நடக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான விஷயம் தான் அதுதான் நான் பற்றிலும் சொல்லிவிட்டு வரேன் உங்களுக்கு எல்லாருக்குமே சில விஷயங்கள் என்னோட அனுபவத்தில் புதுசாக சொல்லுவார் அவ்வளோதான் அப்படி பார்க்கும்பொழுது உங்களை எல்லாமே தேடி வரும் முகம் பொழிவு அடைந்தாலே எல்லாம் உங்களை தேடி வரும் உங்களுக்கு நல்லது விஷயங்கள் நடக்கும் நல்லது கேட்டது கிடைக்கும் நினைத்தது நடக்கும் இது மாதிரி நடக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது ஏழாம் இடத்தை பார்க்குறாரு ஏழாம் கணவனுக்கு மனைவி சாணமும் மனைவிக்கு கணவன் சாணமும் சொல்ல அப்போ இதனால் வரைக்கும் கணவன் மனைக்குள்ளே சிறு சிறு ச சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கலாம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம் இதெல்லாமே வந்து இப்போது குறைஞ்சிடும் குறைஞ்சி அந்யோனியம் பிறக்கும் அந்யோனியம்னாலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பை அளவில்லாமல் தான் திடீர்னு கணவன் வந்து மனைவிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வந்து கொடுப்பாரு ஏற்கனவே அவருக்கு தெரியும் என்னென்ன தேவைன்னு அது கூட இப்போ வாங்கி வந்து கொடுத்துருவார் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மனைவிகள் மனைவிமார்கள் மார்கெல்லாமே அதேமாரி மனைவிமார்கள்லாம் கணவன் வீட்டுக்கு வந்தவுடனே எதுவுமே செய்யாமல் இருப்பாங்க அவருக்கு என்னென்ன தேவையோ எடுத்து கொடுக்க மாட்டாங்க எடுத்து செய்ய மாட்டாங்க இந்த சுக்கர அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேண்டி விரும்பி அவங்களே செய்வாங்க இதனால் கணவன் மரங்கள்லாம் திக்கும் கடை போயிவிடுவாங்க ஆஹா இது நம்ம கேட்காம மனைவி எல்லாம் செய்கிறாங்க போகிறாங்க இது மாதிரி நடக்க போகுது அடுத்ததாக இந்த இடமிடம்ன்றது பயணங்கள் சாணம்னு கூட சொல்லப்படுது அப்போ பயணங்கள் இதனால் வரைக்கும் தடைப்பட்டுருக்கலாம் தள்ளி போயிருக்கலாம் அதெல்லாமே இப்போது பயணம் மூலமாக நன்மை நடக்கும் ஒரு பயணம் போயிட்டு வரீங்கன்னா ஒரு லாபத்தோடு தான் திரும்பி வருவீங்க ஒரு பயணம் போனீங்கன்னா சந்திக்கக்கூடியவரை சந்திச்சுட்டு தான் வருவீங்க ஒரு பயணம் போனீங்கன்னா ஒரு பொருள் வாங்க வேண்டியதுக்கும் அதை வாங்கிட்டு தான் வருவீங்க வெட்டிட்டு வானால் கட்டிட்டு வருவோம் கட்டிட்டு வருவோம் பாவன் அப்படி சொல்கிறோம் இல்லையா அதுதான் உங்களுக்கு நிதர்சனமான உண்மை இந்த ராசிக்காரர்கள் நடக்கப்போகுது இதெல்லாமே இந்த பயிற்சி பள்ளனில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் நல்லது தான் சொல்லியிருக்கேன் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது உங்கள் ரிசபராசிக்கு சுக்கரன் சுக்கரனுடைய தான் மகாலட்சுமி வெள்ளிக்கிழமையிலே அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை தரிசித்து வரலாம் சுமங்கலிகளுக்கு தான தருமல் பண்ணலாம் கணவனால் கைவிட பெற்ற பெண்கள் ஆதரவற்ற பெண்கள் இவங்களோ உதவி பண்ணலாம் கன்னி பெண்களுக்கு திருமண வயது வயதவத்தை கன்னி பெண்களுக்கு திருமணத்திற்கான உதவி உதயவதாசிகள் பண்ணலாம் இதெல்லாமே தான தருமல் வகையில் சேரக்கூடிய விஷயம் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தினாலே உங்களுக்கு மேலும் மேலும் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் அந்த மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு கண்டிப்பாக செஞ்சுட்டு வரணும் இதல்லாமல் வெள்ளிக்கிழமைகளிலே சுமங்கலிகள் தாம்பூலம் கொடுப்பது அவங்கள வரவழைத்து சாப்பாடு போடுவது இல்லை வெளியில் இங்கே போகிற இடத்துல அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது இதெல்லாமே செஞ்சால் அவ்வளோ நட்பலங்கள் கண்டிப்பாக ஏற்படும் அதனால் இந்த சுக்கர பயிற்சி பலன்கள் ரிஷபராசிக்கு முழு பூர்ணமான சுபத்துவத்தை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி எல்லா நலவும் இந்த வாழ்ப்புறின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்